பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, அன்பு கொண்ட சகோதரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ற ஒரு மாமனிதன் இப்போ ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்குது. அங்கே ஒரு பச்சை துரோகி அவர் நிற்கிறாப்புல, சந்திரகுமார் என்ற ஒரு நாணங்கெட்டவன். என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே அவர் எல்லாத்துலேயும் கூட கொண்டு வந்து அரசியல் பயணத்தில் கொண்டு வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்குனவர். இன்னொரு விஷயம், எனக்கு கேப்டனோட அரசியல் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன்டா கேப்டன் இத்தனை ஆண்டுகளாக கலைஞர், ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் அத்தனை பேர்களும் அவங்க சரித்திரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க எப்படின்னு தெரிந்து மதுரையிலிருந்து வந்த தென்பாண்டி சிங்கம் என்னைக்குமே எதுக்கும் அஞ்ச மாட்டாரு. நீ ஒரு துரோகி, அன்னைக்கு உன்னை என்ன வேணாலும் பண்ணியிருப்பாரு கேப்டன். வேட்டியை மடிச்சு கட்டினா அன்னைக்கு உன்னை தும்சம் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஏதோ நம்ம கூட வந்தா போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. தொண்டர்களும் அது போல ஒதுங்கிட்டாங்க. அன்னைக்கு கேப்டன் ஏதாவது ஒரு கையை அசைச்சு ஏதாவது சொல்லியிருந்தா உன்னை அன்னைக்கே சோழியை முடிச்சிருப்பாங்க. எம்எல்ஏ எங்கிருந்து அங்க பதவி மாறினதுமே கலைஞருக்கு தெரியும் கேப்டன் எப்படின்னு, ஸ்டாலினுக்கும் தெரியும், மற்ற எல்லோருக்கும் தெரியும். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டாரு. இப்ப ஈரோடு இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா சந்திரகுமார் நிக்கிறாப்புல. அங்க பல இடங்கள்ல போனீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொண்டர்கள், கேப்டன் தொண்டர்கள்னு இல்ல, மத்தவங்களாம் பாத்தீங்கன்னா அவரை கேள்வி எதிர்த்து கேட்கறாங்க, நீ யார்ரா அங்க இது பண்ணி நிக்கிற அப்படின்னு சொல்லி. அவங்க கூட ஒரு பத்து அல்லக்கைகள் ஒன்னாவே அலைகிறாங்க. அவங்களுக்கும் வேட்டு இருக்குது. ஒரு விஷயம், இந்த பிரச்சாரத்துக்கு போக போற இடத்துலலாம் பாத்தீங்கன்னா மக்கள் திட்டுறாங்க பயங்கரமா, நீ எல்லாம் மனுஷனாடா, அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு புண்ணியவான நீ எல்லாம் இது பண்ணியிருக்கிறிய, நீ என்னைக்குமே இதாக மாட்டேன்னு சொல்லி சாபக்கேடு. அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஈரோட்டில் நிலைகிறது. தோல்வியை தான் சந்திப்பார் சந்திரகுமார் அவர்கள் கேப்டன் என்று.